Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மத்திய அரசு வெளியிட்டுள்ள ஒரு கெடு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆதார் அட்டை இதை செய்யலை அப்படின்னா உங்களுடைய கார்டுகள் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன தகவல் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆதார் அட்டை என்பது தனி மனிதனின் உரிமைக்காக வழங்கப்பட்ட ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அனைத்து வகையான ஸ்கீம்காகட்டும், அல்லது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காகட்டும், அல்லது பேங்க்கில் நீங்கள் உள்ள லோன் எடுக்கிறதுக்காகட்டும், இது போன்ற அத்தியாவசிய தேவைகளுக்கு வந்து ஆதார் அட்டை வந்து ரொம்பவே வந்து முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது தனி நபருக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கார்டு தான் வந்து இந்த ஆதார் அட்டை. ஸோ இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக வைத்திருக்கக்கூடிய ஆதார் அட்டையை வந்து புதுப்பிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா ஆறாவது மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து முப்பதாம் தேதி வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து கால அவகாசங்கள் வந்து நீட்டிக்கப்பட்டுள்ளதாகும். அது வரைக்கும் வந்து நீங்கள் வந்து இலவசமாக வந்து புதுப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோஸோ அல்லது உங்களுடைய அட்ரஸ் சேஞ்சு அல்லது அதாவது யாரோட பேராவது ஆட் பண்ணுறதோ, அதாவது க கல்யாணம் ஆயிருந்தா அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அல்லது வந்து நீக்கிக்கலாம். இது போன்ற எது நடந்திருந்தாலும் நீங்கள் வந்து அப்டேட் செஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வாறு நீங்கள் வந்து அப்டேட் செய்யலை அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு வந்து நீங்கள் இருக்கீங்களா அப்படின்றதே வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுடைய கார்டுகள் வந்து மேபி ரத்து செய்யப்பட வாய்ப்புள்ளதாக மத்திய அரசு வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுவரையில் நீங்கள் வந்து ஆதார் கார்டை வந்து புதுப்பிக்காமல் இருந்தீங்க, உங்களுடைய பத்து வருடம் நிறைவடைந்தும் நீங்கள் வந்து புதுப்பிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்தை அணுகலாம், அல்லது வந்து ஆதார் சேவை மையத்தை அணுகி வந்து அல்லது தபால் ஆஃபீஸை வந்து அணுகி நீங்கள் வந்து புதுப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க மத்திய அரசு சார்பாக. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த தகவல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you friends.